Welcome to Jayanthi's Educare Day 2. இங்கிலீஷில் அறிமுகமும் விசாரிக்கிறதும் எப்படின்னு இன்னைக்கு பழகலாம். ஃபஸ்ட்டு நம்மளை நம்ம அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு பழகிக்குவோம். பார்க்குறவங்க எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்கிறக்கும் அறிமுகப்படுத்திக்கிறக்கும் பழகுவோம். டெய்லி கண்ணாடி முன்னாடி நின்று பேசி பழகுவோம். முடிஞ்ச வரைக்கும் சந்திக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டையும் இங்கிலீஷ்லயே பேச முயற்சி செய்வோம். ஃபர்ஸ்ட் நம்மளால நல்லா ஆங்கிலம் பேச முடியும்னு நம்புவோம். முதல்ல நம்ம கிரீட்டிங்ஸ் பழகிக்கலாம். இப்ப கிரீட்டிங்ஸ் அப்படின்னு ஒருத்தவங்களை பார்த்தா வணக்கம், நமஸ்காரம் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுதான் வந்து கிரீட் பண்றது. அப்போ ஃபார்மல், இது வந்து இன்ஃபார்மல். ஃபார்மல் அப்படின்னா நம்மளை விட வயசுல பெரியவங்க கிட்டையும் ஆசிரியர்கள்கிட்டையும் அலுவலகத்துல நம்ம ஆஃபீஸ்ல இந்த ஸ்டாஃப் எல்லாம் இருப்பாங்க, நம்மளை விட சூப்பர் சீடர்ஸு, நம்மளை விட மேல் இருக்கவங்க கிட்ட நம்ம வந்து எப்படி பேசுறோம் அப்படிங்கிறது வந்து ஃபார்மல் டாக்கிங், ஃபார்மலா பேசுறது. அப்ப அவங்க கிட்ட நம்ம ஹலோ அப்படின்னு சொல்லணும். இதே நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க, நம்மளுக்கு ஈக்குவலா இருக்காங்க, நம்மளுக்கு சரிசமமா இருக்காங்க வயதுலையும் பொறுப்புலையும் அப்படின்னா ஹை அப்படின்னு மட்டும் சொல்லிக்கலாம். ஹை, ஹாய் ரெண்டுமே அலௌடு, ரெண்டுமே பழக்கத்துல உண்டு. அடுத்து பொதுவா காலையில சந்திச்சோன்னா குட் மார்னிங், மதியம் சந்திச்சோன்னா குட் ஆஃப்டர்நூன், ஈவினிங் மாலையில சந்திச்சோன்னா குட் ஈவினிங், நைட்டு பேசி எல்லாம் முடிச்சுட்டு விடை பெறும்போது குட் நைட். ஓகே, இப்ப இன்ஃபார்மல் கிரீட்டிங்ஸ் அப்படின்னா நம்மளை விட வயசுல கீழ் இருக்கவங்க கிட்ட, நம்ம கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தோழமையா பழகுறவங்க கிட்ட இன்ஃபார்மலா நம்ம கிரீட் பண்ணுவோம். ஓகே, அதுதான் ஃபார்மலுக்கும் இன்ஃபார்மலுக்கும் உள்ள வித்தியாசம். அப்ப இன்ஃபார்மலா நம்ம வணக்கம் சொல்றோம், போன உடனே சந்திச்ச உடனே நம்ம பேசுறோம் அப்படின்னா வாட்ஸ்அப் அப்படின்னு இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு, எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு விசாரிப்போம் இல்லைங்களா? அது வந்து வாட்ஸ்அப். அப்ப அதுக்கு பதில் நம்மளுக்கு என்ன வரும்? ஜஸ்ட் சில்லிங் அப்படின்னா நான் ரிலாக்ஸ்டா இருக்கேன், ஜாலியா இருக்கேன், கூலா இருக்கேன், நான் பொழுத போக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஜஸ்ட் சில்லிங். Not much அப்படின்னா ரொம்ப பெரிய விசேஷம்லாம் இல்லப்பா, நார்மலா எப்பயும் போல போகுது அப்படின்னா not much. How's everything அப்படின்னு கேட்போம். எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, ஒவ்வொன்றும் எப்படி நடந்துட்டு இருக்கு, நீ எப்படி இருக்க அப்படின்னா ஹவுஸ் எவ்ரி திங். அப்ப எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு, சிறப்பா இருக்கு அப்படின்னா எவ்ரி திங்ஸ் குட், எல்லாமே நல்லா போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஹே தேர் அப்படின்னா ஏய் நீதானா, ஹேய் நீயா அப்படின்னு பார்த்துட்டு ஆச்சரியமா ஒருத்தவங்களை பார்த்து நம்ம பேச ஆரம்பிப்போம் இல்லைங்களா? அதுதான் இந்த ஹே தேர். ஓகே, ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கோம், இப்பதான் நான் பார்க்கறேன் அப்படின்னா hey nice to see you again அப்படின்னா நான் உன்னை திருப்பி சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னா நைஸ் டு, உன்னை ரொம்ப நாள் கழிச்சு நான் பார்க்கறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம், நல்லா இருக்கு அப்படிங்கிறது வந்து இன்ஃபார்மல் கிரீட்டிங்ஸ்ல nice to see you again. இது வந்து அஃபீஷியலா ஃபார்மலா யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து நம்ம நார்மலா டே டு டே யூசேஜஸ்ல நம்ம கூட இருக்கிறவங்க கூட, நம்மளுக்கு ரொம்ப தோழமையா இருக்கவங்க கூட பேசுற வார்த்தைகள். இது எல்லாமே ஃபார்மலா பொதுவா நம்மளை விட வயதானவர்கிட்டையும் நம்மளை விட அதிகமான வேலை பொறுப்புகள்ல இருக்கிறவங்க கிட்டையும் நம்ம யூஸ் பண்ற வார்த்தைகள். அடுத்து நம்ம பேசுறதெல்லாம் பேசி முடிச்சுட்டு நம்ம விடை பெறுறோம், நம்ம போறோம், இடத்த விட்டு போறோம், அவங்கள விட்டு போறோம் அப்படின்னா குட் பை, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றது குட் பை, நல்ல விதமா போயிட்டு வரேன். பை அப்படின்னா போயிட்டு வரேன் அப்படின்னு அர்த்தம். சி you later அப்படின்னா நம்ம இன்னியொரு கொஞ்ச நாள் கழிச்சு மீட் பண்ணலாம், அப்புறமே சந்திப்போம் அப்படிங்கிறது சி you later. லேட்டர்னா அப்புறமா. சி you soon, கூடிய விரைவில் நம்ம சந்திப்போம் அப்படின்னா சீக்கிரமா உன்னை சந்திப்போம் அப்படின்னா see you soon. Take care அப்படின்னா பாத்துரு, பத்திரமா இரு அப்படின்னு ஒரு அக்கறையா சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ விடை பெறும்போது பத்திரமா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடை பெறுறோம் அப்படின்னா take care. Have a nice day அப்படின்னா நான் போயிட்டு வரேன், நீ இந்த நாளை சிறப்பா இருக்கணும்னு, உனக்கு இந்த நாள் சிறப்பா இருக்கணும்னு நான் வாழ்த்துறேன் அப்படின்னா have a nice day. Catch you later, இது வந்து ரொம்ப இன்ஃபார்மலான வார்த்தை. திரும்பவும் நான் உன்னை பிடிக்கிறேன் அப்படிங்கிற காமன் டிரான்ஸ்லேஷன் கிடையாது இது. திரும்பவும் நம்ம சந்திப்போம், அப்புறமே நம்ம சந்திப்போம் அப்படிங்கிறது வந்து catch you later. Nice talking to you, நான் கிளம்புறேன்ப்பா, உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசுனது ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அது வந்து nice talking to you. It was nice to meet you, உன்னை சந்திச்சது ரொம்ப அருமையா இருந்தது அப்படின்னா it was nice to meet you. Next அடுத்தது ஆஸ்கிங், கேட்கறது, கேள்வி கேட்கறது. ரெஸ்பாண்டிங் அப்படின்னா பதில் சொல்றது, கேள்விக்கு பதில் சொல்றது. அப்போ எப்படி கேட்குறோம்? How are you, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறோம். அதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்றதுங்கிறதையும் இப்ப பார்க்குறோம். How are you, நீ எப்படி இருக்க.
அதுக்கு பதில் என்ன வரும்? I am fine. நான் நல்லா இருக்கேன், சிறப்பா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, நான் சுகமா இருக்கேன் அப்படின்னு I am fine. அப்ப இவங்க வந்து how are யூன்னு நம்ம கிட்ட அக்கறையா கேட்டாங்க இல்லையா, அதுக்காக நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். யாரு நம்ம நல்லா இருக்கோம்னு நல்லா இருக்கீங்களான்னு கேட்டாலும் நம்ம அதுக்கு வந்து தேங்க்யூங்கிறத சொல்லணும். ஓகே, நம்ம மேல அக்கறையா கேட்கறாங்க இல்லையா, அதனால நான் நல்லா இருக்கேன், I am fine, அதுக்கு கேட்டதுக்காக thank you. அந்த ஃபைனுக்கு பதிலாக I am good, இன்ஃபார்மலா நம்ம நல்லா இருக்கேன்ப்பா அப்படின்னா I am good. எல்லாமே சிறப்பாக போயிட்டு இருக்கு, நான் எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்கேன், என் வேலைகளை கரெக்டாக கவனிச்சுட்டு இருக்கேன், என் உடலை, என் ஹெல்த்தை, என் ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துட்டு இருக்கேன், நல்லா இருக்கு எல்லாமே அப்படின்னா I am doing well. How is it going? எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்போம் இல்லைங்களா? வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, காலேஜ் ஸ்கூல் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, வாழ்க்கை லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டா how is it going, எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா it's going well, இதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். Not bad அப்படின்னா மோசமெல்லாம் இல்லப்பா, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சோ அண்ட் சோ அப்படின்னா போயிட்டு இருக்கு, ஓகே அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து so and so. How have you been, எப்படி இருந்த, இவ்வளோ நாள் எப்படி இருந்தது உனக்கு அப்படின்னு கேட்டா I have been great, நான் நல்லா இருந்தேன், எனக்கு எல்லாமே நல்லா நடந்தது அப்படின்னா I have been great. I have been busy அப்படின்னா நான் வந்து ரொம்ப பிஸியா இருந்தேன், எனக்கு வேலை பளு அதிகமா இருந்தது, மற்ற எதையும் என்னால் கவனிக்க முடியல அப்படின்னா I have been busy, நான் ரொம்ப பிஸியா இருந்தேன். இப்போ இந்த I have அப்படிங்கிறது வந்து I have அப்படிங்கிறதோட கான்ட்ராக்ஷன், சுருக்கம். அப்ப பேசும்போது I have been busy அப்படின்னு இழுத்து சொல்லாம இதை நம்ம சுருக்கிறோம். அந்த சுருக்கம் தான் I have. அப்ப எப்படி சொல்றோம்? I have been great, I have been busy அப்படிங்கிறதுக்கு பதிலா I have been great, I have been busy அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப இன்னத்த கிளாஸ்ல நம்ம எப்படி வாழ்த்துறோம், வணக்கம் சொல்றோம், எப்படி நம்ம அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்றோம், எப்படி நம்ம கேள்விகள் கேட்குறோம், அதுக்கு என்ன பதில் சொல்றோங்கிறத நம்ம பார்த்தோம். ஆங்கிலம் சரளமா பேசுறதுக்கு தொடர்ந்து இந்த சென்டென்சஸ், இந்த வாக்கியங்களை எல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் வாசிச்சு வாசிச்சு படிக்கணும். படிக்கும் போதே ஸ்பெல்லிங்ஸ் படிச்சுக்கணும். உச்சரிப்பை கண்டிப்பா நல்லா தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த Jayanthi's Educare இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Complete highest level of English classes வரைக்கும் நான் போஸ்ட் பண்ணுவேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் இருந்தாலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Best wishes. Thank you.